WhatsApp குழு ஏற்படுத்தி வெளிநாட்டு பெண்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய இரண்டு புரோக்கர்களை கோவை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கோவை மாநகர நட்சத்திர ஹோட்டல்களில் வெளிநாட்டு பெண்களை வைத்து பாலியல் தொழில் நடப்பதாக கோவை மாநகர காவல்துறைக்கு புகார்கள் வந்தன. இதனைத் தொடர்ந்து விசாரணையில் களமிறங்கிய கோவை தனிப்படை போலீசார் தேனி மாவட்டத்தை சேர்ந்த சிக்கந்தர் பாதுஷா, கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஸ்டீபன் ராஜ் ஆகிய இரண்டு புரோக்கர்களை கைது செய்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வடக்கு காவல் துணை ஆணையர் ஸ்டாலின், இந்தியா முழுவதும் வாட்ஸ்அப் குழு ஏற்படுத்தி 117 ஏஜென்ட்டுகள் மூலம் பாலியல் தொழில் செய்வது தெரிய வந்துள்ளதாக தெரிவித்தார்.
இந்த வெளிநாட்டில் ஈடுபடும் பெண்களுக்காக ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் யூஸ் பண்ணி அதில் வந்து குறிப்பாக ரஷ்யா, இந்தோனேஷியாவிலேருந்து அங்கேருந்து ஏஜென்ட் மூலமாக பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு பிராத்தல் நெட்வொர்க் வந்து இவர் தலைமையில் வந்து நடைபெற்றது என்பது இந்த விசாரணையில் வந்து தெரிய வந்துள்ளது. இந்த அனைத்து இந்த ஆல் ஓவர் இந்தியா ஏஜென்ட் குரூப்புக்கும் சரி, இந்த தமிழ்நாட்டிலும் சரி, மிகப்பெரிய இந்த விபச்சார நெட்வொர்க்குக்கு வந்து மூளையாக இந்த சிகாந்தர் பாஷா என்பவர் தான் செயல்பட்டுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. ஆல் ஓவர் தமிழ்நாடு டோட்டலாக வந்து 16 மொபைல்ஸ் தான் உங்களுக்கு கணக்கு. அந்த மொபைல் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துட்டு எல்லாமே நெட்வொர்க் ஒருங்கிணைக்கிறது வந்து ஸ்டீஃபன் ராஜ், இதுக்கு மூளை வந்து அவங்க. இப்போ நம்ம எதனா ஒரு கஸ்டமர் வந்து ஏன்னா ஒரு பெண் வேணும்னு சொன்னால் மெசேஜ் மூலமாக போய் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஏஜென்ட் வந்து அங்கே கான்டாக்ட் பண்ணுவாங்க, என்னென்ன பெண்கள் வந்து அவைலபிளாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அந்த ஃபோட்டோஸ் அனுப்பி அதுக்கேற்ற மாதிரி விலை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பர்டிகுலர் ஹோட்டல்ஸ் ரூம்ஸ், இப்போ கோயம்புத்தூர் சிட்டி பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக ஒரு 8 ஹோட்டல்ஸ் தான் போகிறாங்க. ஸோ அந்த ஹோட்டல்ஸோட லிஸ்ட்டு அந்த டீட்டெயில்ஸும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த ஹோட்டலில் தான் ரிப்பீட்டடாக ரூம் புக் பண்ணி அந்த ப்ராஸ்டியூஷன் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த டீட்டெயில்ஸும் எடுத்து வச்சுருக்கோம். அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக நடவடிக்கை.